நீங்கள் சொன்ன மாதிரியே தான் துலா ராசிக்கு இந்த வாரம் அற்புதமாக அமையப்போகிறது. காரணம் ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, ராசியாதிபதி சுக்கிரன் நீச்சகதியிலிருந்து விடுபட்டு ராசிக்கு வந்து ஆட்சி பலம் பெறுகிறார் அப்படின்ற ஒரு விஷயம் அது வந்து இன்று பிற்பகல் நேரத்தில் நடக்கின்றது. ரெண்டாவது வந்து சந்திர பலம் சாதகமாக இருக்குது. இந்த வாரத்தில் சந்திரன் வந்து 5, 6, 7, 8, 9ஆம் இடங்களில் சஞ்சரிக்க போகின்றார். இதில் வந்து 8ஆம் இடத்திற்கு சந்திரன் வரும்போதும் கூட உச்ச பலத்தை பெறுகிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தினால பெரிய அளவுக்கு கஷ்டங்கள் இருக்காது. அதனால் இந்த வாரம் ராசியாதிபதியும் சாதகமாக இருக்கார், சந்திரபலமும் நன்றாக இருக்கிறது. இப்போ தற்காலிகமாக வந்து 10ஆம் பாவத்தில் குரு உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால துலா ராசியிலிருந்து யாரெல்லாம் வந்து எனக்கு வேலையில் இன்க்ரிமெண்ட் வேணும், ப்ரமோஷன் வேணும், நான் கேட்குற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் அதற்கான முயற்சிகளை தாராளமாக செய்யலாம். வேலை தேடிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வாரம் வந்து நல்ல வேலை கிடைக்கக்கூடிய யோகமானது இருந்து கொண்டு இருக்கிறது. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து அதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து அப்ரூவல் எங்கே இருந்தாவது கிடைக்கணும், அனுமதி கிடைக்கணும், யாராவது ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னால் அதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணலாம். திருமண விஷயமும் சாதகமாக இருக்குது. திருமண வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வது வரன் கிடைக்கக்கூடிய யோகமும் கூட இந்த வாரத்தில் இருக்குது. இப்படி எல்லா விஷயமும் சாதகமாக இருக்குது. ஆனால் என்னென்னா, நீங்கள் எதை செய்கிறதா இருந்தாலும் ஒரு அட்வைஸ் தேவை, ஒரு வழிகாட்டி உங்களுக்கு தேவை. அது பெரும்பாலும் அப்பாவாக இருந்தால் ரொம்ப நல்லது. அப்பா கிட்ட கேட்டுட்டு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் சிறப்பாக இருக்கும்.